ஹாய் வணக்கம் நான் உங்கள் தேவி நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பது உங்கள் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் இருக்கிற கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க அன்பு உறவுகளே வாருங்கள் நல்வரன் அமைந்திட திருநள்ளாறு மேட்ரிமோனி நமது அரியலூரில் பதினைந்து வருடங்களை கடந்து கைகாசியான திருமண தகவல் மையம் என்ற பெயரை பெற்றுள்ளது எங்களிடம் எல்லா இனத்தவருக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள முதல் மனம் மறுமணம் வரன்கள் லட்சத்திற்கும் மேலாக இருக்கிறது அனைவரும் பயனடைவீர் வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஜாதகத்துக்கு ஃபோட்டோ ஃபோன் நம்பர் இலவசமாக வேண்டுமா நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு எந்த மாதிரி ஜாதகம் வேணுமோ எந்த எதிர்பார்ப்பில் ஜாதகம் வேணுமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் வரம் தேடுறவங்களா இருந்தால் உங்கள் முழு விவரத்தையும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் அனுப்பி வைங்க வாட்ஸ்அப் நம்பர் வீடியோ கடைசியில் இருக்குங்க அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிற பொண்ணுக்கு ஃபோன் நம்பர் அட்ரஸ் இலவசமாக வேண்டுமா பொண்ணோட பேர் மற்றும் பதிவு எண்ணை எங்களோடய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள் நீங்களும் அதே ஜாதியாக இருந்தீங்கன்னா பெண் வீட்டார் சம்மதத்தோட ஃபோட்டோ ஜாதகம் ஃபோன் நம்பர் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை சொந்தக்காரங்க யாராவது வரம் தேடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வரன் பார்க்கணும்னா அதுக்கு நீங்கள் பணம் கட்ட வேண்டியிருக்கும் ஆனால் அது கட்டாயம் இல்லைங்க அடுத்து வேற ஒரு ஜாதகத்தோடு உங்களை சந்திக்கிறேன் அதுவரை இருந்து விடைபெறுவது உங்கள் தேவி இது உங்கள் மேட்ரி மோனி லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் த சேனல் அண்ட் ப்ரெஸ் த பெல் ஐக்கான் டு கெட் த நியூ வீடியோ வீடியோ அப்டேட்ஸ் தேங்க்யூ நியூ